ஹாய் வணக்கம் மக்களே! யூடியூபர்ஸ் இர்பான் அவரை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். ஸோ இர்பான் அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டுல தெரியாத யாருமே இல்லை. ஸோ காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட சப்போர்ட்ல, உங்களோட தயவுல, உங்களோட பணத்துல வந்து தன்னை தானே வந்து வளர்த்துக்கிட்ட ஒரு யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூடியூபர் அப்படின்னாலே வந்து மெயினா வந்து நிறைய பேருக்கு தெரியக்கூடிய ஒரு ஆளா வந்து இருந்தாரு. ஸோ தன்கிட்ட உள்ள பைசாவும், தன்கிட்ட உள்ள ஆஸ்தியும், தன்கிட்ட உள்ள காரையும் வச்சு மிக மிக அரிதான குவாலிட்டியில வந்து என்ன பண்ணாருன்னா வீடியோக்களை எடுத்தாரு. ஸோ வீடியோக்களை எடுக்க இவருக்கு எப்படா பணம் வந்துச்சு, யூடியூப்ல இவ்வளவு பணம் வருமா அப்படின்னு வந்து எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகிற அளவுக்கு அவரோட இன்ட்ரோக்கள் இருந்தது, அவரோட கிளாரிட்டி இருந்தது, அவரோட இது இருந்துச்சு. பார்த்தாங்க, ஒரு மட்டமான கடையில கூட போய் சாப்பிட்டுட்டு ஆகா அடிபொலி, ஆகா தரப்பு, ஆகா சூப்பர், ஆகா அட்ராசிட்டி, ஆகா அருமையான தோசை, ஆகா அருமையான இது அப்படின்னு சொல்லி வந்து ரிவ்யூ கொடுக்குற ஒரு அருமையான தங்கமான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தேன். பட் அதான் வந்து நடக்கல. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இவர் வந்து தன்னை தானே வந்து பெருமையா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராயலா கல்யாணம் பண்ணாரு, ராயலா கார் வாங்கினாரு, ராயலா இது பண்ணாரு. என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, ராயலா கார் வாங்கினாரு, ராயலா போய் ஒருத்தரை இடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கு வந்து போலீஸ் பிரச்சனை ஆச்சு, கேஸ் ஆச்சு, அது உங்களுக்கே தெரியும். சில கடைகள்கிட்ட வந்து பைசா வாங்கினாரு. ஸோ வாங்கிட்டு என்ன பண்ணாருன்னா, தன்னைத்தானே பெரிய வந்து ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, நேரா போயிட்டு ஃபுட் அடிச்சுட்டு கடைக்காரங்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு ஓசி ஃபுட்டை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணாருன்னா ஆஹா ஓஹோன்னாரு. ஒரு சில பேரு இருபான்னு சொன்ன ஹோட்டல்யா, அடிபொலி சரக்கு, அடிபொலி ஃபுட்டு, அடிச்சு தும்சம் பண்ணி ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு லைன் கட்டி அந்த ஹோட்டல் போனாங்க. பார்த்தா கரப்பாம்பூச்சி விழுந்த சாப்பாடு, காஞ்சி போன ரொட்டி, ஒண்ணுமே இல்லாத சால்னா, அது போல வாங்கி சாப்பிட்டுட்டு டவுன் ஆகி எல்லாரும் கிளு கிளுன்னு கிழிச்சு, என்னடா இது, இவன் கொடுத்த ஹோட்டல்ல ஃபுட் கண்ட்ரோல் டீம் வந்து எல்லாத்தையும் சீஸ் பண்ணிட்டு போற அளவுக்கு இருக்குதே அப்படின்னு சொல்லி அகைன்ஸ்டா நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. ஸோ வீடியோ போட்டதை வச்சு கவர்மெண்ட்டும் வந்து நியூஸ்ல தூக்கி போட்டுச்சு. ஸோ அவங்க எந்தெந்த ஹோட்டல்லாம் ரிவ்யூ கொடுத்தாரோ அந்தந்த ஹோட்டல்லாம் போய் நோண்டி பார்க்கும்போது பல உண்மையான தகவல்கள் வெளில வந்துச்சு. இதனால இர்பானோட மார்க்கெட்டும் சரிஞ்சது. ஸோ மார்க்கெட்டு சரியறதுக்கு அவரு தான் மெயினான காரணம். ஏன்னா பேக்க வந்து யாரு ரிவ்யூ கொடுக்குறீங்களோ அவங்களோட மார்க்கெட்டு கண்டிப்பா சரியும். ஸோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மக்களை வந்து ஒரு நாளும் முட்டாளாக்குறதுக்கு நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ மக்கள் விழிப்புடன் இருப்பாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் விழிப்புடன் இருப்பாங்க. ஸோ அதனால மக்கள் வந்து குத்துனாங்க பாருங்க ஒரு குத்து, அன்ஃபாலோ பண்ணாங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, எல்லாமே வந்து லாஸ் ஆச்சு. ஸோ கோடியில புரண்ட அவரோட யூடியூப்ப நெறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, ரிஜெக்ட் பண்ணாங்க. ரிஜெக்ட் பண்ணதுனால எந்த டைம்ல வந்து பாட்டி கடை வடை, ரோட்டு கடை இட்லின்னு ஆரம்பிச்சாரோ, அதே ஸ்டேஜுக்கு வந்தாரு. ஸோ உண்மை வெல்லும். உண்மையான மக்கள் எப்பவும் சப்போர்ட் குடுத்து நிப்பாங்க. ஸோ இதே போல ஃபேக்கான ரிவ்யூ குடுத்து நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா வந்து மக்கள் உங்கள முதுகுல மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே குத்துவாங்க. ஸோ வரட்டா நண்பர்களே. ஸோ இந்த ஃபேக்கான அ அ யூடியூபர்ஸ கண்டு வந்து நீங்க என்னைக்குமே வந்து எந்த ஹோட்டலையும் டிசைட் பண்ணாதீங்க. நீங்க போங்க, போயிட்டு சாப்பிட்டு உங்களோட அனுபவத்த பகிருங்க. ஸோ என்னைக்குமே வந்து தரமான உணவும், தரமான மக்களும், தரமான வந்து செயலும் தான் வந்து நிலைச்சு நிக்கும். ஃபேக்கான ரிவ்யூஸ் எல்லாமே வந்து பேக்கிரவுண்ட்ல கொஞ்ச நாள் நிக்கும். அதுக்கப்புறம் நிலைச்சு நிக்காது. ஸோ வரட்டா நண்பர்களே.